உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் சொந்த பந்தங்களே, உங்கள் யாவரும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துடைய ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மிகப்பெரிய கிருபையும் ஆசீர்வாதங்கள் உள்ள இருக்கக்கூடிய இந்த இடத்தை சற்று கண்ணோக்கி பார்க்கும்படியாக உங்களுக்கு நாங்கள் காட்டுகிறோம். சுற்றி மிகப்பெரிய இயற்கைகள், நல்ல மலைகள், நல்ல பசுமையான ஒரு இடங்கள், எங்கு பார்த்தாலும் மரச்செடி கொடிகள், ஒரு அமைதி நிறைந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இடம். இந்த இடத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லும் பொழுது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அவ்வளோ பெரிய மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மலை, இப்படி சுற்றி அங்கங்கே பார்த்தீங்கன்னா மலை இருக்குது, அதுக்கு மேலே படிக்கட்டு கிடிக்கட்டு எல்லாமே நல்லா அருமையா இருக்குது. காற்று பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு தெய்வ பிரசன்ஸ் அப்படியே கொண்டு வருகிற இயற்கை ரசிக்கக்கூடிய அந்த மகிமை காணப்படுகிறது. நீங்க பார்க்கும் போதே தெரியும், இந்த காத்துடைய சத்தங்கள், இந்த காற்றுடைய தன்மைகளா நீங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு இந்த இடத்துல அவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதங்கள். அதனால இந்த நாட்களிலும் இந்த இடத்தில் இருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களோடு நான் பேசுவதற்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. அங்கு சங்கீதம் 14ஆம் அதிகாரம் இவ்விதமாக சொல்லுகிறது. 14ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம் சொல்லுது, சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு இரட்சிப்பு வருது, கர்த்தர் தம்முடைய ஜனங்களின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபு களிகூரும், இஸ்ரவேல் மகிழ்ச்சி உண்டாக இருக்கும். இந்த ஒருவேளை ரொம்ப கஷ்டத்தோடு நெருக்கத்தோடு பாரத்தோடு இருக்கிறவங்க, அதான் நினைச்சு பார்க்கிற நிறைய பேர் இந்த பிக்னிக் போறதெல்லாம் நிறைய சிறையிருப்புல இருந்து மறப்பதற்கு இல்லையா, நிறைய கஷ்டங்கள்ல இருந்து வெளியே வருவதற்காக ஒரு டூரு கம்பல்சரி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தேவைப்படுகிறது. ஆமென். வேலை டென்ஷன்கள், சபைக்குள்ள வந்து அங்க டென்ஷன்கள், விசுவாசிகள், ஊழியர்கள், மனிதர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் நிறைய டென்ஷன் ஆகும்போது சிறைப்பு வரும்போது இந்த மாதிரி தனிமையான ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்தும் போது நம்மளை அறியாம என்ன பண்றாங்க, ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது.
ஒரு சந்தோஷம். அப்ப நிச்சயமாக கடவுளுடைய பிள்ளைகளுக்கும் தேவ சமூகத்துல ஜெபிக்கிறதுக்கும் துதிப்பதற்கும் ஒரு அமைதி நிறைந்த ஒரு இடம் தேவைப்படுது. பாருங்க, இந்த இடத்துல உட்கார்ந்து தேவ வார்த்தைகளை பேசும்போது பேசிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளவு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. ஏன்னா மனிதர்களிடத்தில் நிறைய வார்த்தைகளை பேசி பேசி இப்ப இந்த செடி கொடிகள் மரத்தோட நின்று பேசும்போது, மலைகளோடு நின்று பேசும்போது அது தன் என்ன பண்ணுதுங்க, அமைதியா நிக்குது. அது என்ன பண்ணல, அந்த இடத்துல ஒரு எதிர்த்து எதுவும் கேட்கல. அது என்ன பண்ணுதுங்க, நீ என் பக்கத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிற, உனக்கு காத்தை கொடுக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுங்க, அது தன்னுடைய இலைகளை அசைத்து இங்க வந்தால் நாங்கள் இப்படிதான் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுப்போம், நாங்க இப்படிதான் உங்களுக்கு சந்தோஷம் கொடுப்போம், இந்த இடத்துல நீ உட்கார்ந்தா கூட இந்த இடத்துல அவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சி உள்ள இடமாக உனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செவுரு சொல்லுது, படிக்கட்டு சொல்லுது, செடி சொல்லுது, மலை சொல்லுது, ஊரெல்லாம் சொல்லுது. ஆனா நம்முடைய தேவ பிள்ளைகள் மட்டும் பாருங்களேன், சபைக்குள்ள வந்தா பிரச்சனை, சபையில உட்கார்ற இடத்துல பிரச்சனை, பக்கத்துல யாராவது நமக்கு ஆகாத உட்கார்ந்தா பிரச்சனை, இதெல்லாம் காணப்படுகிறது. ஆனா இது பாருங்க, நீங்க யார் வேணா உட்காருங்க. இப்ப நான் இந்த இடத்துல உட்கார்ந்துருப்போனா இன்னொருத்தன் வந்து உட்கார்றாங்க, இன்னும் பல குடும்பம் வந்து உட்காருது. நாங்க படி ஏறிட்டு வந்தா பல குடும்பம் படி ஏறி வருது. அப்போ அது என்ன பண்ணுதுங்க, தன்னுடைய தன்மை இங்க வருகிறவர்களுக்கு அத்தனை பேருக்கும், அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த மார்க்கத்தை சார்ந்தவர்கள், எப்படிப்பட்டவர்கள், பணக்காரனா, உயர்ந்தவனா, தாழ்ந்தவனா, ஏழ்மையா, அதெல்லாம் பார்க்கலாங்க. வர்றவங்க அத்தனை பேருக்கு அது மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்கு. அப்போ தேவனை அறிந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய சிறையிருப்பு மாறினா நீங்க மகிழ்ச்சி அடையும் பொழுது உங்களை சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் நீங்க மகிழ்ச்சியா தானே வைக்கணும் இல்லையா? நீங்க விடுதலை பெற்றா உங்க பக்கத்துல இருக்க அத்தனை பேரும் விடுவிக்கணும் தானே என்ன உங்களுக்கு தோணணும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டா என்ன போல மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் தானே வரணும். நான் ஒரு ஸ்தலத்தை வாங்கினா என் பக்கத்துல இருக்க என் சகோதரியும் நிச்சயமா ஒரு வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், அவங்களும் நல்லபடியா இருக்கணும், அவங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நினைக்கிறதானே நம்ம ஒவ்வொருடைய கடமை இல்லையா? அப்ப என் அன்பான தேவ பிள்ளைகளே, இங்க இருக்கிற இயற்கை அது என்ன பண்ணுது, தன்னுக்குண்டான பங்கை எல்லாருக்கும் கொடுக்கிறது. அது போல கடவுளிடத்திலிருந்து நன்மை பெற்ற நீங்கள், கடவுளிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்ற நீங்க, உங்களுடைய ஆசீர்வாதமானது பலருக்கு நீங்க உருவாக்கி கொடுக்கணும். அப்படியே பாருங்க, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவு செடி அப்படியே அசைது பாருங்க. அப்படியே போனீங்கன்னு வச்சுங்க, இந்த பக்கம்லாம் பாத்தீங்கன்னா நல்லா காத்து, ஒரு குளிர்ச்சியான ஒரு இடம், மகிழ்ச்சி, அது தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துது. அதுபோல தேவனை அறிந்த பிள்ளைகள், தேவனை தேடுகிற பிள்ளைகள், நீங்கள் யாவரும் மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்க, மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுங்க. உங்கள் நிமித்தமாக பல குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும். எந்த நாட்களிலும் உங்கள் நிமித்தமாக எந்த குடும்பமும் கெடுதலை சந்திக்க கூடாது. அது சொந்த பந்த உறவுகள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் முடிந்த அளவுக்கு தீங்கு செய்யாமல் நன்மை செய்யுங்கள். கடவுள் உங்க கூட இருந்து பெரிய காரியத்தை செய்வாராக. ஆமென். God bless you.